இருக்கானே அவன் தான் என்னை ஏமாத்தினான். இங்கே யாரா மூர்த்தி இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சுஜாதா எழுதின பேர் அது. மூர்த்தி கடங்காரன் தான் என்னை ஏமாத்தினான். என்ன பண்ண, நான் பாட்டுக்கு இருந்தேன் சார், நான் பாட்டுக்கு இருந்தேன். பஸ் ஸ்டாப்ல இருந்து சந்தோஷமா பட்டாம்பூச்சி மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு சிறகடிச்சு பறந்துட்டு இருந்தேன். பஸ் ஸ்டாப்பில் தான் அவனை பார்த்தேன். வாட்சை கழட்டி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு டைம் என்னன்னு கேட்டான் சார். டைம் சொன்னேன். அதுக்கப்புறம் உன் பேர் என்னன்னா தேவகின்னு சொன்னேன். உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன், மூர்த்தின்னா. உங்கள் பையன் நான் தூக்கிக்கிறேன்னு பையன் தூக்கிக்கிட்டு வந்தான். அப்போ தான் சார் ஆரம்பிச்சது. எங்கே போனாலும் இருப்பான் சார். கதவை திறந்தா இருப்பான், பாண்டி பஜாருக்கு போனால் இருப்பான், சத்தியம் தேட்டருக்கு போனால் இருப்பான், எந்த இடத்துலையும் இருந்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் பாழா போன காதல் எல்லாம் போச்சு சார். எல்லாம் பறி கொடுத்துட்டேன். கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முழுமையாக ஏமாத்திட்டேன் சார். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை வேறு வந்துருச்சு. அப்போ போய் தேடினா அவன் இருக்கிற இடத்துல இங்கே மூர்த்தின்னு யாருமே இல்லைன்றாங்க. அவன் ஒரு இடத்துல வேலை செய்கிறதா சொன்னால் அங்கே போய் கேட்டால் அப்படி ஒரு பேரில் ஒரு ஆளே இங்கே இல்லைன்றாங்க. எல்லாம் போய் சார், என்னை ஏமாத்திட்டான். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 1000 ரூபாய் கேட்குறாங்க. எங்கள் அம்மா வேற எப்படி பணம் அனுப்ப போகிறேன்னு தினம் லெட்ரு போடுது. இப்படி ஒரு வாழ்க்கை தேவையான்னு என்கிட்ட கடைசியாக இருந்த ரூபாயில் மண்ணெண்ணெய் வாங்கி ரூமில் சாகிறதா முடிவு பண்ணிட்டேன். அவர் சொன்னார், இதை பாருமா, இதுக்கெல்லாம் சாகாத, எனக்கு சில பவர்ஸ் இருக்குது, உனக்கு ஒரு வரம் தரேன், நீ ஏதாவது ஒரு வரம் கேளு. 300 ரூபாய் வேணும்னு கேட்காத, 1000 ரூபாய் கடன் கேட்காத, நல்ல வரமாக ஒன்று கேளு. அவ கொஞ்ச நேரம் யோசிக்கிறா. நான் 6 மாதம் முன்னாடி இருந்த மாதிரி என்னை மாற்றிடுங்க சார், இப்படி ஒன்று நடந்ததே எனக்கு நினைவில் இருக்கக்கூடாது. அப்படி மாற்ற முடியுமா உங்களால்? நல்ல புத்திசாலி பொண்ணு நீ, கரெக்டாக கேட்டிருக்கேன். மூர்த்தியின் மனம் மாறி அவர் என்னையே காதலிக்க இந்த மாதிரி அச்சு பிச்சு வரம்லாம் கேட்காம நல்ல வரம் கேட்டிருக்கேன். நடந்ததெல்லாம் மறந்துடணும்னு கேட்டுட்டல, இந்த வாரம் உனக்கு கொடுத்துட்டேன், சந்தோஷமா இருன்னு சொல்லி அதே மாதிரி புகை போல ஊடுருவி வெளில போயிட்டார். யாரு? நம்ம தேவர். அப்புறம் 2 நாள் கழிச்சு பர்மிஷன் போட்டு அவர் வந்து பார்த்தேன். ஏன்னா பார்க்கணும்ல, ஒரு பிள்ளைக்கு ஒரு வரம் கொடுத்துருக்கோம். பர்மிஷன் போட்டு வந்து பார்த்தாரு. அவர் பார்க்குறாரு, தேவகி உண்மையிலே இப்போ பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கா, அப்படியே சிறகடிச்சிட்டு. அவளுக்கு இருந்த அந்த சோர்வு அதெல்லாம் இல்லை, பழைய அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ அது சந்தோஷமா இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்பா அப்படின்றதுக்குள்ள பக்கத்தில் அந்த கடங்காரன், உங்கள் பேர் என்ன? என் பேர் தேவகி. உங்கள் பேர்? என் பேர் மூர்த்தி. வாட்சை கைட்டு பையில போட்டு டைம் என்ன மேடம்னு கேட்குறான். மே கேரி your பேக்ஸ்ன்றான். ஓகேன்னு இவ கொடுக்குறா. உபதேவர் தலையில் தலையில் அடித்துக்கொண்டு முதலில் என் வேலையை ராஜினாமா செய்கிறேன் என்று கிளம்பி போனார். இதுதான் சுஜாதா எழுதின கதை. வார்த்தைக்கு வார்த்தை இதுதான் கதை. நீங்க போய் தேடி பார்த்துக்கலாம். ஒரு மாற்றமும் இல்லாமல் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த கதையை படித்த உடனே நமக்கு சிரிப்பு வரும், எப்படிலாம் யோசிக்கிறார் பாரு. இதெல்லாம் தாண்டி எனக்கு இன்னொரு விஷயம் தோணுச்சு, அது என் வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. இறந்த காலமே வேண்டாம் என்று நினைப்பவர்கள் எதிர்காலத்தை சந்திக்கவே முடியாது. If you forget history, you will be condemned to repeat it என்று அதைத்தான் சொன்னார்கள். உங்களுடைய இறந்த காலத்தில் தோல்விகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம், எது இருந்தாலும், இல்ல சிறுமைகள் இருக்கலாம், ரொம்ப ரொம்ப வறுமையான குடும்பத்தில் ரொம்ப மோசமான ட்ரீட்மெண்ட் எது இருந்தாலும் அதை அப்படியே மறந்துட்டு எதிர்காலத்துக்கு போகணும்னு ஒரு நாளும் நினைக்காதீங்க. ஏனென்றால் எதிர்காலம் என்பது நாளை இந்த மரத்தின் கிளையில் மலரப்போகிற மலர். அந்த மலர் எப்படி இருக்கும் என்பதை மண்ணில் புதைந்திருக்கிற வேர் மாத்திரமே தீர்மானிக்க முடியும். அதுதான் இறந்த காலம். உங்கள் இறந்த காலத்தை நீங்கள் மறந்துவிட்டு அல்லது அதிலிருந்து உங்களை கத்தரித்து கொண்டு புது எதிர்காலத்தை ஒரு நாளும் உங்களால் படைத்து விட முடியாது.